அஹ் எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க press and media, family and friends எல்லாருக்கும், ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், நன்றி. ஆஹ் மெட்ராஸ்காரன், மெட்ராஸ் எனக்கு ரொம்ப என்னோட ஊரு. ஸோ மெட்ராஸ் வந்து ஸ்பெஷல் எமோஷன் எனக்கு ரொம்ப அஹ் க- ரொம்ப எமோஷனலா இருக்கும். அந்த மெட்ராஸ்காரன் படத்துல நான் இருக்கிறதுல ரொம்ப happy. Welcome Shane, welcome to Tamil cinema. கண்டிப்பா நல்ல படத்துல பெருசோ சின்னதோ நம்ம நல்ல படத்துல ஒரு பார்ட்டா இருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் தான். ஆஹ் எல்லாரும் நிறைய பேர் எல்லாரும் thank பண்ணிட்டே இருக்காங்க. காலையில இருந்து அவர் சொல்லிட்டாரு, ரெண்டு ஈவெண்ட் போயிட்டு வந்துட்டேன் சார், டயர்டா இருக்குது, கிளம்பணும் வீட்டுக்கு, கடை வேற மூடுவாங்க அப்படின்ட்டாரு. அதனால யார் யாரெல்லாம் thank பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஜெகதீஷ் ப்ரோ. ஓகே, கொஞ்சம் யூஸ்வலான சவுண்ட் ஆகும், பரவாயில்ல. Because because ஏன்னா சில பேர் சில விஷயங்கள்ல வாழ்த்து தான் ஆகணும். ஏன்னா ஜெகதீஷ் ப்ரோட ஒரு ஃபர்ஸ்ட் படம் மாதிரி இல்லை. ஏன்னா இந்த படம் பண்றது எனக்கு தெரிஞ்சு ஈஸி இல்லை. மீன்ஸ் அவ்வளவு கஷ்டம் இல்லை, பண்ணிடலாம், ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம். பட் அதை ரிலீஸ் பண்றது தான் இங்க ரியல் கேமு. ஸோ சாதாரண விஷயம் தான். அப்புறம் இன்னைக்கு பிஸ்னஸ் இருக்கிற விஷயத்துல வந்து ஓடிடியோ சேட்டலைட்டோ ஏதோ பெருசா சின்ன படங்களோ ஒரு மீடியமான படங்களோ சில பெரிய படங்களுக்கு கூட பிரச்சனைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு படத்தை முடிச்சிட்டோம், நம்ம முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் வந்து எப்படிலாம் காஸ்ட் கட்டிங் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் தான் யோசிப்பாங்க. பட் ட்ரெய்லருக்கு ஒரு ஈவெண்ட், டீசருக்கு ஒரு ஈவெண்ட், அதுக்கப்புறம் எல்லாமே பண்ணிட்டு எல்லாமே ப்ரொமோஷன்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. பெரிய நேற்று ரெண்டு நாள் கொச்சின்ல ப்ரொமோஷன் பண்ணிட்டு வந்தோம். ஆஹ் ரொம்ப சூப்பரா ஒரு என்னன்னா, இப்போ என்ன யாரோ கேட்டாங்க, என்ன ப்ரொடியூசர் நிறைய பணம் வச்சிருக்காரு அப்படின்னு. நான் சொன்ன நல்ல மனசு வச்சிருக்காரு அப்படின்னு. ஆஹ் ஏன்னா சும்மா பணம் எவ்வளவு இருந்தாலுமே ஒரு நாளைக்கு பத்து ரூபா இருபது ரூபா செய்யறதுனால அது நல்ல மனசு வேணும். ஒரு நாளைக்கு ஒரு கோடி சம்பாதிச்சாலும். Thank you Jagadish bro, you are an amazing person. ரொம்ப லேட்டா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். ரிலீஸ் மாதிரி இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆஹ் அப்புறம் எங்க டீம் ஐஷோ, நிகாரிகா நம்ம சேர்ந்து நடிக்கல, பட் நெக்ஸ்ட் ஃபிலிம். அப்புறம் ஷேன் ப்ரோ, ஏன்னா ஷேன் எனக்கு தெரிஞ்ச நேற்று கொச்சின்ல ப- படமா நிறைய பேர் கேட்டாங்க, how you see Shane அப்படின்னு. அதான் நான் சொன்னேன், இன்னைக்கு இப்ப இருக்க சினிமா சூழ்நிலையில வந்து லாங்குவேஜ் ஒரு பேரியரே இல்லை. எல்லாருமே எல்லா படத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க மஞ்சுமல் பாய்ஸ் இங்க எப்படி ஓடுச்சுன்னு பார்த்தோம், ஆர்டிஎஸ் இங்க எப்படி ஓடுச்சுன்னு பார்த்தோம். ஸோ அதனால அது இல்லாம இப்ப அங்கிருந்து ஒரு ஆக்டர் வந்து இங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது, இங்கிருந்து ஒரு ஆக்டர் அங்க போய் பண்ணும்போது, சினிமா லவர்ஸ் ஜென்ரலி எல்லா ஃபிலிம்ஸும் ஃபாலோ பண்ணுவாங்க. பட் பப்ளிக் வந்து சில படங்கள் தான் பார்ப்பாங்க. ஸோ இப்போ ஷேன் இங்க பண்ணும்போது மெட்ராஸ்காரன் லக்கிலி எங்களுக்கு நல்ல ஹிட் ஆச்சுன்னா, இப்போ ஷேனை திரும்ப ஃபாலோ பண்ணிப்பாங்க. அப்போ அவரோட மலையாள படங்கள் பார்ப்பாங்க. ஸோ மலையாளத்தோட கல்ச்சர் எல்லாமே தெரிய வரும். ஸோ கல்ச்சரல் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி தான் நான் பார்க்குறேன். It's very healthy thing for cinema. So எல்லா ஆக்டர்ஸும் மாறி மாறி ஒர்க் பண்றது. அப்புறம் பிரசன்னா, யாருக்குமே எல்லாருக்கும் thank பண்றீங்களா பண்ண மாட்டேன், நீ சொன்ன டைம்ல கரெக்டாக. Thank you Prasanna, cinematographer Vasanth, thank you bro. அந்த எல்லாரும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்க மட்டும் இல்ல, கருணா சார், அப்புறம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆம், அப்புறம் sorry Thama sir, thank you, thank you so much. Sam C S வந்து ஒரு சூப்பர். அடுத்த படமா சாம் சிஎஸ் தான் மியூசிக் பண்றாரு. ஆனா நீங்க வாங்கலன்னு நினைக்கிறேன். ஆஹ் பரவாயில்ல. பட் ஆனா சாம்ஸோட சாமோட ஒர்க் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா ஒரு சீனை நம்ம பண்றோம், டைரக்ட் பண்ணுவாங்க, நம்ம நடிச்சிருவோம், எல்லாம் நடந்துரும். பட் அதை வந்து ஆடியன்ஸோட ரொம்ப க்ளோஸா கனெக்ட் பண்றது வந்து மியூசிக் நான் நம்புறேன். ஏன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு சீனா இருக்கும், அதுல பயங்கரமா நடிச்சிருப்போம், கரெக்டா மியூசிக் இல்லைன்னா ஆடியன்ஸ் அதை கனெக்ட் ஆக மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு சீனா இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லா மியூசிக் போட்டா ரொம்ப- நம்மள அறியாமல் ஆடியன்ஸ் விசில் அடிப்பாங்க. So music plays major part in film. So அந்த விஷயத்துக்காக thanks Sam. I think எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளோவா பேசினா யாராவது ஒருத்தர் பண்றேன். ஷரண், தேங்க்யூடா so much, thank you so much. அப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பிரஸ் மீடியா, அப்புறம் தொடர்ந்து ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு ஆக்டர்ஸ்க்கா இருக்கட்டும், இல்ல மூவிஸ் மூவி சம்மந்தப்பட்ட எல்லாருமே எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம அன்பு தர ஒரு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தருவாங்க. கண்டிப்பா அதை மீறி ஃபேன்ஸ்னு ஒருத்தவங்க வந்து எல்லாருமே பயங்கரமா ஜெனுவன்லி லவ் பண்றாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you so much. Madraskaaran கண்டிப்பா ஒரு நல்ல படமா இருக்கும். ஆஹ் யார் ஆ டேரக்டர், ஐயோ அதான் சரி மன்னிச்சிருத்தல, பரவாயில்ல, ரெண்டு நாளா ஒன்னாதான் இருந்தேன், மறந்தாலும் தப்பு இல்லை. Thank you Vaali. Vaali வந்து மெட்ராஸ்காரன் கதைன்னு சொன்னாரு. ஆஹ் நல்லா இருந்தது. என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் நிறைய கொஞ்சம் சீரியஸான, இதுலயும் சீரியஸான ரோல் தான், சீரியஸ் ரோல் பண்ணி பண்ணி, பட் இந்த ரோல் கதை சொன்னாரு, பயங்கர இன்ட்ரெஸ்டிங் இருந்தது. ஏன்னா இந்த ஒரு கேரக்டர்ஸ்குள்ள நடக்கிற கான்ஃபிளிக்ட், ஒரு சந்தர்ப்பம் ஒரு சின்ன விஷயமா இருக்கும். பட் ஆனா நம்மளோட கோவத்தை வந்து டக்குன்னு பண்றது வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறுதுன்றது ரொம்ப சூப்பரா காமிச்சிருக்கோம். அது இல்லாம ஃபேமிலி லவ் எல்லாமே இருக்கு. Vaali is an amazing director. இன்னும் கொஞ்சம் கோவப்படுவா போல, பட் ஆனா அஹ், நல்ல டைரக்டர். கண்டிப்பா மெட்ராஸ்காரன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு படமா இருக்கும். பொங்கலுக்கு மெட்ராஸ்காரன் மட்டும் இல்ல, நிறைய படங்கள் வருது. ஆஹ் இந்த விஷயத்துல என்ன சொல்றேன், இப்போ ஒரு பெரிய படம் வரலன்னு உடனே நிறைய படங்கள் வருது அப்படின்றது ஓகே. பட் ஆனா அதே வந்து இது இந்த ஒரு சுச்சுவேஷன் மட்டும் இல்லாம ஜென்ரலாவே இது ஒரு ஆர்கனைஸ்டா இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா முன்னாடி எல்லாம் ஒரு பொங்கல் ஒரு ஃபெஸ்டிவல் வரும்போது ஒரு பெரிய படம் வந்ததுன்னா கூட ஒரு மீடியமான ரெண்டு படம் வரும், சின்ன படம் ரெண்டு வரும். பெரிய படங்களுக்கு போ டிக்கெட் கிடைக்காதவங்க சின்ன படங்கள் பார்ப்பாங்க, அதனால வெற்றி அடைஞ்ச படங்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏன்னா பெரிய ஸ்டார்ஸ் படம் எப்ப இருந்தாலும் ஒரு ஃபெஸ்டிவல் தான். பட் அவங்க அவங்கள அவங்களோட விஷயத்துல யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பொருள் செலவு நடக்குது. ஸோ அதுக்காக அவங்க பெரிய ஃபெஸ்டிவல், பெரிய வீக்கெண்ட், பெரிய ஹாலிடே பிளான் பண்றாங்க. பட் அது கூடவே இன்னும் நாலஞ்சு படங்கள் வந்ததுன்னா அது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். இது யாராவது ஒர்க் பண்ணி கொஞ்சம் ஆர்கனைஸ்டா ஒரு பெரிய படம் வந்து கூட ரெண்டு மூணு படங்கள் வரதுக்கான ஸ்பேஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி மெட்ராஸ்காரன் நல்ல நிறைய படங்கள் இன்னும் ரெண்டு மூணு படங்கள் வருது. அந்த மாதிரி படங்கள் எப்பவுமே லைஃப் லாங் சினிமாக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நான் நம்புறேன். Thank you so much. Not only Madraskaaran, நிறைய படங்கள் வந்து எல்லா படத்தையும் போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இல்லாம நான் யாருமே இல்லை. Love you all. Thank you so much. Super.
ஒரு மக்கள் செல்வன் விஜய் சாருக்கும் பெரிய thanks. ஏன்னா அவங்க பிஸி ஸ்கெடியூலில் கூட கூப்பிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் எங்கிட்ட பேசினாங்க. நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தாங்க, நிறைய விஷயம் சொன்னாங்க சினிமா பற்றி.
அடுத்தது thanks யார் பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் முக்கியமாக பெரிய thanks, தல அஜித் மற்றும் விடாமுயற்சி டீமுக்கு. ஏன்னா இன்னைக்கு மெட்ராஸ்காரன் ஜனவரி டென் வரத்துக்கு பெரிய காரணம் விடாமுயற்சி கொஞ்சம் போஸ்ட் பண்ண காரணம் தான். ஏன்னா எதிர்பார்க்கல நாங்களும் பதினோரு மாதம் முன்னாடி இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொங்கல் மாதிரி ஒரு ஃபெஸ்டிவலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி கண்டிப்பாக எதிர்பார்க்கல. அன்னைக்கு நைட்டு வந்த அப்டேட் மூலியமாக தான் நெக்ஸ்ட் டே மார்னிங் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணோம். அடுத்தது பதினோரு மாதம் முன்னாடி இந்த படத்தை ஆரம்பித்தோம். பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி பூஜையோட.